இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர்நீத்த 21 சமூக நீதி போராளிகளின் மணிமண்டபத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். 2 நாள் பயணமாக விழுப்புரம் மாவட்டத்திற்கு சென்றுள்ள தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று அங்கு கள ஆய்வில் ஈடுபட்டார். விழுப்புரம் வழுதரெட்டியில் 4 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள மறைந்த முன்னாள் அமைச்சர் ஏ. கோவிந்தசாமியின் நினைவு அரங்கை திறந்து வைத்து அவரது வெண்கல சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் காவல்துறை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உயிர்நீத்த 21 சமூக நீதி போராளிகளின் தியாகத்தை போற்றும் வகையில் 5 கோடியே 70 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள மணிமண்டபத்தை முதலமைச்சர் திறந்து வைத்தார். பின்னர் நினைவு அரங்கம் மற்றும் மணிமண்டபத்தை பார்வையிட்டார். இவ்விழாவில் அமைச்சர்கள் துரைமுருகன், பொன்முடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் அதன் அருகில் நடைபெற்ற விழாவில் பல்வேறு துறைகள் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், விழுப்புரம் மாவட்டத்தில் 29 கிராம மக்கள் பயன்பெறும் 35 கோடியில் புதிய கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றார். செஞ்சி, மரக்காணத்தில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்கள் தொடங்கப்படும் என்பது உட்பட விழுப்புரம் மாவட்டத்துக்கு 21 அறிவிப்புகளை வெளியிட்டார்.